அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய தினம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. மிகப்பெரிய இழப்புக்கள், துன்பங்கள், மிகப்பெரிய அழிவுகளின் பின்னர் காசாவில் மீண்டும் மக்களுக்கு ஒரு அமைதியான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கான அதிகாரபூர்வ அறிவிப்புகளை தற்போது அமெரிக்க ஜனாதிபதி வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் இது தொடர்பில் இஸ்ரேல் என்ன கூறியிருக்கின்றார்கள், ஹமாஸ் இயக்கம் என்ன கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள், தற்போது நிலைமை அங்கு எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்த மிக முக்கியமான பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போரை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக கத்தார், எகிப்து தலைநகரங்களில் நடைபெற்று வந்த சூழ்நிலையில் தற்போது கடந்த மூன்று தினங்களாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த இருபது அம்ச கோரிக்கைகளின் அடிப்படையில் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்தன. இந்த பேச்சுவார்த்தைகளின் உடைய முடிவில் குறிப்பாக நேற்றைய தினம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இயக்கத்தினர் அமைதி திட்டத்தின் முதல் கட்டத்திற்கு ஒப்புதல் அளித்து எகிப்து தலைநகர் கைரோவில் கையெழுத்திட்டுள்ளதாக அவர் அதிகாரபூர்வமாக தன்னுடைய ருத் சோசல் சமூக ஊடக பதிவில் பதிவிட்டுள்ளார். பணைய கைதிகள் அனைவரும் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள். இஸ்ரேல் தங்களுடைய துருப்புக்களை காசாவில் கொஞ்சம் கொஞ்சமாக முழுமையாக திரும்ப பெறும் என்பதையும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இரண்டு வருட காலமாக மிக கொடூரமான ஒரு போர், போரென்றால் அதில் ஏற்படக்கூடிய இழப்புக்கள், இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய நடவடிக்கைகளால் அங்கு பட்ட துன்பங்கள் குறித்து இரண்டு வருடங்களாக நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். அங்கு எழுபதாயிரம் பேர் வரை மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், லட்சக்கணக்கானவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான, லட்சம் என்று கூட சொல்ல முடியாது, மில்லியன் கணக்கான மக்களின் வீடுகள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினால் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இனியாவது இழப்புகளற்ற, மரணங்களற்ற, துயரமற்ற, குண்டுவீச்சுக்கள் அற்ற ஒரு அமைதியான பாலஸ்தீனம் உருவாக வேண்டும் என்பதுதான் எங்கள் ஒவ்வொருவருடைய விருப்பமாகவும் இறைவனிடம் வேண்டும் பிரார்த்தனையாகவும் இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் காசாவில் ஒப்பந்தம் குறித்த அறிவிப்புகளை தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒப்பந்தத்தை அங்கீகரிக்கவும் பணைய கைதிகள் அனைவரையும் வீட்டிற்கு அழைத்து வரவும் இன்றைய தினம் இஸ்ரேல் அரசாங்கத்தை கூட்டி அமைச்சரவையின் ஒப்புதல் பெற இருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஹமாஸ் இந்த ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்தியுள்ளார்கள் மற்றும் இந்த ஒப்பந்தத்தை முழுமையாக பின்பற்ற இஸ்ரேலை கட்டாயப்படுத்துமாறு ட்ரம்ப் மற்றும் அரபுலக நாடுகளுக்கு ஹமாஸ் இயக்கமும் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்படுவதில் மிக முக்கியமாக கத்தார், எகிப்து, துருக்கி போன்ற நாடுகள் மிக முக்கியமான பங்காற்றி வந்தார்கள். ஏனெனில் இந்த நாடுகள் ஹமாஸ் இயக்கத்தினரும் தொடர்புபட்டவர்களாக இருப்பதால் ஹமாஸையும் இஸ்ரேலையும் பேச வைப்பதிலும் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகளில் முக்கியமான சரத்துக்கள் குறித்து பல்வேறுபட்ட விடயங்களை பேசி ஒரு முடிவு எடுப்பதிலும் அவர்கள் மிகப்பெரிய அளவில் பங்காற்றியிருக்கின்றார்கள் என்ற ஒரு நிலையில்தான் தற்போது ஹமாஸ் இயக்கம் இந்த ஒப்பந்தத்தில் கூறப்பட்ட அனைத்தும் ஒழுங்குமுறையாக பின்பற்றப்பட வேண்டும் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் கடந்த காலங்களிலும் ஒப்பந்தங்களை கிழித்தறிந்து மீண்டும் காசாவில் தாக்குதல்களை தொடங்கி தன்னுடைய கோரமுகத்தை இஸ்ரேல் காட்டியிருந்தார்கள். அத்துடன் கத்தார், எகிப்து, துருக்கி மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோரின் மத்தியஸ்த முயற்சிகளுக்கு ஹமாஸ் நன்றி தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு ஒப்பந்தத்தின் விதிமுறைகளுக்கு முழுமையாக இணங்குவதை உறுதி செய்யுமாறு நாங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுத்திருக்கின்றோம். காசா மக்களின் ஒப்பிட முடியாத தியாகம், தைரியம், துணிச்சல், மரியாதை மற்றும் வீரத்தை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இரண்டு ஆண்டுகளாக எதிரி காசா மக்களை அடிபணிய வைக்க முடியாமல் அல்லது காசா மக்களினுடைய சுதந்திர தாகத்தை அவர்களிடமிருந்து பிரிக்க முடியாமல் மிகப்பெரிய அடக்குமுறைகளையும் கொடூரங்களையும் பசி, பட்டினி போன்ற போருக்கு அப்பாற்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்திய போதிலும் அந்த மக்கள் சுதந்திரம், சுயநிர்ணயம் அடையப்படும் வரை அவர்கள் மிகப்பெரிய மன வலிமையோடு இந்த துயரங்களை கடந்து வந்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பாலஸ்தீன மக்களினுடைய சுதந்திரம் மற்றும் சுயநிர்ணயம், தனித்தாயகம் அடையப்படும் வரை நாங்கள் எங்கள் மக்களின் தேசிய உரிமைகளை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டோம் என்பதையும் ஹமாஸ் இயக்கம் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த ஒப்பந்தத்தினுடைய வெற்றி என்பதும் காசாவிலும் மத்திய கிழக்கிலும் தொடர்ச்சியாக அமைதி நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய கையில் தான் இருக்கின்றது. ஏனெனில் அவர்கள்தான் இந்த ஒப்பந்தங்களை மீறாமல் கடைபிடிக்க வேண்டும் என்பது பலருடைய கருத்தாக இருந்தது. ஹமாஸ் இயக்கமும் அதை தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள். எங்களுக்கு இந்த ஒப்பந்தம் கச்சாத்திடுவதற்கு யார் யாரெல்லாம் பங்காற்றி இருந்தார்களோ உங்கள் அனைவருக்கும் பொறுப்பு இருக்கின்றது. இந்த ஆக்கிரமிப்பு இந்த ஒப்பந்தத்திலிருந்து மீறி விடாமல் நீங்கள் அதை பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை, கடமை அனைவருக்கும் இருக்கின்றது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அடுத்து காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான ஒப்பந்தத்தில் இரண்டு தரப்புகளும் கையெழுத்திட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை அறிந்தவுடன் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவார்கள். ஏனெனில் இந்த இரண்டு வருடத்திலும் அவர்கள் துன்பங்கள், துயரங்கள், மரணம், இடப்பெயர்வு, வேதனை, இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்பினுடைய தாக்குதல், கைதுகள், சித்திரவதைகள் என மிகப்பெரிய துன்பங்களை சுமந்து வந்த மக்கள் எந்த தரப்பு வெற்றி அடையப் போகின்றார்கள், தோல்வி பெறப்போகின்றார்கள் என்பதற்கப்பால் அப்பாவி மக்கள் கொடுமைப்படுத்தப்படுவதையும் ரத்தம் சிந்துவதையும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிலும் இருபத்தோராயிரத்தி நானூற்றி எண்பது குழந்தைகள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. காணாமல் போன குழந்தைகளை சேர்த்தால் அவருடைய எண்ணிக்கை அதிகமாகும். எனவே ஒவ்வொரு வீடுகளிலும் அங்கு மரணங்கள் எந்த வீட்டிலும் இல்லை என்று கூறும் அளவுக்கு எல்லா வீடுகளிலும் மரணங்களும் இழப்புகளும் துயரங்களும் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில்தான் பாலஸ்தீன மக்கள் போர் நிறுத்தம் குறித்த செய்திகள் வெளியான பொழுது தங்கள் மகிழ்ச்சியை கொண்டாடும் முகமாக ஆடிப்பாடி அவர்கள் இருக்கக்கூடிய காட்சிகளை பாலஸ்தீன பத்திரிகையாளர் சயித் முகமது இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டிருக்கின்றார். இரவு நேரத்தில் கூட டெய்ர் அல் பாலா எனும் நகரில் உள்ள அல் அக்ஷா மருத்துவமனைக்கு வெளியே ஆண்களும் பெண்களும் ஒன்று கூடி அவர்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதையும் அல்லாஹு அக்பர், கடவுளே மிக பெரியவன் என்ற வாசகத்தை சத்தமாக எழுப்பக்கூடிய காட்சிகளும் நெஞ்சை நெகிழ வைக்கும் வகையில் அமைந்திருக்கின்றது. இந்த ஒப்பந்தமாவது அவர்களுக்கான இறுதியான நிரந்தரமான ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு ஒப்பந்தமாக அமைய வேண்டும் என்பதுதான் எங்கள் ஒவ்வொருவருடைய பிரார்த்தனையாகவும் இருக்கின்றது. எனவே பாலஸ்தீனம் சுதந்திரம், பிரே பாலஸ்தீன் சுதந்திரம் அடைவது மட்டுமல்ல, பாலஸ்தீனம் முழுமையாக விடுதலை பெற வேண்டும், அமைதி பெற வேண்டும், சமாதானம் பெற வேண்டும் என்பதுதான் அனைவருடைய முக்கியமான விருப்பமாகவும் இருக்கின்றது. இந்த நிலையில் முதல் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பின்னர் காசா மீண்டும் கட்டி எழுப்பப்படும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அவர் அமெரிக்காவின் பிரபல ஊடகங்களிடம் பேசுகையில், அமைதி ஒப்பந்தத்தின் முதல் கட்டம் முடிந்ததும் மக்கள் ஒத்துழைப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும், காசா மீண்டும் கட்டி எழுப்பப்படும், இது ஒரு வேறுபட்ட உலகமாக இருக்கும் என்றும், காசாவை கட்டி எழுப்புவதில் சுற்றி இருக்கக்கூடிய அரபுலக நாடுகள் அனைவரும் ஆர்வமாக இருக்கின்றார்கள், காசா ஒரு பாதுகாப்பான இடமாக இருக்கும் என்று தாம் நம்புவதாக தெரிவித்திருக்கின்றார். பிற நாடுகள் அதை மறுகட்டமைக்க உதவுவார்கள், ஏனெனில் அவர்களிடம் மிகப்பெரிய அளவிலான செல்வம் இருப்பதாகவும் மத்திய கிழக்கில் ஒரு நீடித்த அமைதி ஏற்படும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். எனவே காசாவை நீங்கள் கட்டி எழுப்புகின்றீர்களோ இல்லையோ, அந்த மக்களை சுதந்திரமாக சுயநிர்ணய உரிமையோடு தனி பாலஸ்தீனம் எவ்வாறு டூ ஸ்டேட் தீர்வு அங்கு பல நாடுகளால் நூற்றுக்கணக்கான நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றதோ அதே போன்று இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்புகளற்ற, அட்டூழியங்களற்ற, இஸ்ரேலின் அச்சுறுத்தல்களற்ற பாலஸ்தீனத்தை அவர்கள் கையில் ஒப்படைத்தாலே அவர்களே கட்டி எழுப்பி விடுவார்கள். அதற்கு பலர் உலகம் முழுவதும் இன்று தயாராக இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு பாலஸ்தீன தேசம் கட்டி எழுப்பப்படுவதற்கு அரபுலக நாடுகள் மட்டுமல்ல, இன்று ஐரோப்பிய நாடுகளிலிருந்து உலகம் முழுவதும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான போராட்டங்களை பார்க்கின்ற போது பாலஸ்தீன மக்களினுடைய பிரச்சனை என்பது இன்று உலகமயப்படுத்தப்பட்டிருக்கின்றது. உலகம் முழுவதும் அவர்கள் இத்தனை இழப்புகளின் பின்னர் ஆதரவை பெற்றிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே அவர்களை அவர்களுடைய சொந்த காலில் சொந்த மண்ணை அவர்களிடம் ஒப்படைத்தாலே அவர்கள் கட்டியெழுப்பி விடுவார்கள். நிச்சயமாக அது நடைபெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இழப்புக்கள் மிகப்பெரியதாக இருந்தாலும் அதிலிருந்து அவர்கள் மீண்டு வர வேண்டுமென்றால் நிச்சயமாக சுதந்திர பாலஸ்தீனம் அமைக்கப்பட வேண்டும். அடுத்து இரு நாடுகளுக்கு இடையிலான தீர்வுக்கான முக்கியமான வாய்ப்பு இந்த ஒப்பந்தத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் தெரிவித்திருக்கின்றார். போர் நிறுத்த அறிவிப்பை இரு நாடுகளுக்கு இடையிலான தீர்வு மற்றும் பாலஸ்தீன பிரதேசத்தில் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நம்பகமான அரசியல் பாதையை நிறுவுவதற்கு முக்கிய வாய்ப்பென்றும் அவர் கூறியிருப்பதுடன், தேவைப்படும் முன்னேற்றத்துக்கு மத்தியஸ்தம் செய்வதில் அமெரிக்கா, கத்தார், எகிப்து, துருக்கியின் ராஜதந்திர முயற்சிகளை பாராட்டியிருப்பதுடன், இத்துடன் இது நின்று விடாமல் முதல் கட்டம் கடந்து இரண்டாம் மூன்றாம் கட்டங்களும் அமல்படுத்தக்கூடிய ஒரு பூரண நிரந்தரமான போர் நிறுத்தம் கொண்டு வரக்கூடிய ஒரு முயற்சியாக இது அமைய வேண்டும். காசாவில் மீட்பு மற்றும் மறுகட்டமைப்பு முயற்சிகளை செய்வதற்கு ஐநாவும் முழு அளவில் தயாராக இருப்பதாகவும், எங்களுடைய அத்தனை வளங்களையும் காசாவை மறுகட்டமைப்பதற்கும் மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கும் அவர்களுக்கு நிவாரணம் அளிப்பதற்கும் நாம் முழுமையாக தயாராக இருக்கின்றோம். எங்களுக்கு தேவை இஸ்ரேலிய இராணுவம் தடைகளை விலக்கி எங்களை அனுமதிக்க வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார். ஐநா மீது எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட இந்த அன்டோனியோ குட்ரஸ் ஆரம்பத்திலிருந்து பாலஸ்தீன மக்களுக்காக பாலஸ்தீனம் போர் நிறுத்தப்பட வேண்டும், பசியோடு இருக்கும் மக்களுக்கு உணவு கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய அளவில் குரல் எழுப்பி வந்த ஒருவர் ஒரு கட்டத்தில் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு என்பது பாலஸ்தீனர் மக்கள் மீது திணிக்கப்பட்டமையால் தான் அக்டோபர் ஏழில் தாக்குதல் கூட மேற்கொள்ளப்பட்டது என்று சாரப்பட்ட கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இந்த பின்னணியில் அவருக்கான விசாவை கூட இஸ்ரேலுக்குள் செல்வதற்கு தடை விதித்திருந்தார்கள். அந்த பொதுச் செயலாளர் என்று குறிப்பிடுகின்றார், காசாவில் நாங்கள் மறுகட்டமைப்பதற்கும் அவர்களுக்கு உதவுவதற்கும் மிகப்பெரிய அளவில் தயாராக இருக்கின்றோம், தயவு செய்து எங்களை உள்ளே செல்வதற்கு அனுமதி மட்டும் கொடுங்கள் என்று ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காசாவில் பணைய கைதிகளினுடைய சிக்கியிருக்கக்கூடிய இஸ்ரேல் பணைய கைதிகளினுடைய குடும்பங்கள் ஸ்பீக்கர் போனில் டொனால்ட் ட்ரம்புக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய காட்சிகளையும் இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஒவ்வொரு பணைய கைதியும் வீடு திரும்பும் வரை நீங்கள் பணியை நிறைவேற்றுவீர்கள் என நம்புகின்றோம் என அமெரிக்க அதிபருக்கு தங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கின்றார்கள்.
They want to say something. Is that all right? All right, hold on. President Trump, you have the best crowd in the world. What do you guys have to say to President Trump? Thank you. Thank you.
Thank you very much, everybody.
You did it!
You did it! Thank you! Thank you.
This is amazing. Mister President, we believe in you. We know you've done so much for us over the past, since you became a president, and even before that. And we trust you fulfill the mission until every hostage, every forty-eight of the hostages are home. Thank you so much.
God, God bless you, Mister President.
Blessed be the peacemakers.
God bless America.
Thank you very much. You just take care of yourselves. The hostages will come back. They're coming, all coming back on Monday.
All Thank you, sir. Thank you.
Have fun. So long. Goodbye.
காசா மக்கள் மீண்டும் தங்களுடைய வீடுகளுக்கும், ஆனால் வீடுகள் முற்றாக இடித்து தரைமட்டமாக இருந்தாலும் அந்த நிலம் அந்த மக்களுக்கு சொந்தமானது, அது பலஸ்தீனத்துக்கு சொந்தமானது. எனவே மீண்டும் அவர்கள் இந்த ஒப்பந்த அறிவிப்பு வந்தவுடனேயே இடிந்து தரைமட்டமாக இருந்தாலும் தங்கள் நிலத்திற்கு, தாயகத்திற்கு திரும்ப வேண்டும் என மக்கள் தயாராகி வருவதால் வடக்கு காசாவுக்கு திரும்புவதற்கு எதிராக இஸ்ரேலிய இராணுவம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய செய்தி தொடர்பாளர் காசாவின் மத்திய மற்றும் வடக்கு பகுதிகளை பிரிக்கும் பள்ளத்தாக்கிற்கான வாடி காசாவின் வடக்கே உள்ள பகுதி ஆபத்தான போர் மண்டலமாக கருதப்படுவதாகவும் இஸ்ரேலிய படைகள் அங்கு இருக்கும் வரை மக்கள் அந்த பகுதிக்குள் நுழைய வேண்டாம் எனவும் இந்த பகுதிக்குள் நுழைவது ஆபத்துக்களை ஏற்படுத்தும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். வடக்குக்கு திரும்புவதையோ அல்லது இஸ்ரேலிய படைகள் நிலை கொண்டுள்ள செயல்படும் பகுதிகள் அணுகுவதையோ நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் எனவும் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய அறிவிப்பு வரும் வரை யாரும் வடக்கு காசாவுக்கு திரும்ப கூடாது என்ற ஒரு அறிவிப்பையும் விடுத்திருக்கின்றார்கள். ஹமாஸ் இயக்கத்தினரும் முழுமையாக இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கு சம்மதித்திருப்பதுடன் அதற்கு பதிலாக விடக்கூடிய பாலஸ்தீன கைதிகளுடைய விவரங்களையும் தற்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதுதான் தற்போதுள்ள நிலைமை. காசாவில் நீண்ட நாட்களின் பின்னர் மரணம், துயரம், அழுகை, கோபம், பசி, பட்டினி என்பவற்றுக்கு அப்பால் இன்று ஒரு சற்று அமைதியான ஒரு நிலை, மக்களுக்கு ஒரு நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்படுமா என்ற நம்பிக்கை, எல்லாவற்றுக்கும் அப்பால் மீண்டும் தங்களுடைய சொந்த நிலத்தில் தங்களை தாங்கள் கட்டமைத்து கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கின்றது. இது நிலைத்திருக்க வேண்டும். பாலஸ்தீனம் சுதந்திரமடைய வேண்டும். பாலஸ்தீனத்தில் அமைதி நிலவ வேண்டும். இந்த போர் நிறுத்தம் முதலாம் கட்ட தற்காலிக போர் நிறுத்தமாக அல்லாது நிரந்தர போர் நிறுத்தமாக அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மிகப்பெரிய விருப்பமும் பிரார்த்தனையாகவும் இருக்கின்றது. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.